வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, இன்ஃப்ளமேஷன் டிசீஸை எப்படி வந்து நம்ம குறைக்கலான்றதை பற்றி பார்க்கலாம். That is inflammation அப்படின்னா ஹீட் வந்து ஜாஸ்தி ஆகிடுது பாடியில். நம்ம ச எனர்ஜி சயின்ஸ் படி பார்த்தோன்னா fire energy, earth energy, air energy, wood energy, water energy, இவ்வளோ அஞ்சு எனர்ஜியும் இருக்குது இல்லையா? இந்த எனர்ஜி சயின்ஸ் படி பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ஃபயர் எனர்ஜி அதிகமாக இருக்கும். இது எப்போ அதிகமாக இருக்கும்? நம்ம ஃபுட்டு சாப்பிட்டா மட்டும் இல்லை, ஆக்சுவலாக எல்லாம் எனர்ஜி வந்து நம்ம சாப்பிட்ட ஃபுட்டுனால வந்து இன்க்ரீஸ் ஆகிடுச்சு குறைஞ்சிடுச்சுன்னு நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. நம்ம வந்து நம்முடைய அப்பா அம்மா வயிற்றுல ஒரு செல்லாக, அம்மா வயிற்றுல ஒரு செல்லாக நம்ம உருவெடுத்தோம் இல்லையா? அது நாற்பத்தஞ்சு நாளில் வந்து அம்மா கன்சீவ் ஆயிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போது எந்த எனர்ஜி வந்து எப்படி உருவாகியிருக்கோ அதுதான் நம்முடைய பேசிக் உடல்வாகு. ஸோ இதில் வந்து இப்போ ஃபயர் எனர்ஜி ஜாஸ்தியாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அம்மாவுடைய எனர்ஜி ஃபயர் எனர்ஜி ஜாஸ்தியாக இருந்தது, அப்பாவுடைய எனர்ஜி வே இப்போ ஃபயர் எனர்ஜி ஜாஸ்தியாக இருந்தால் எர்த் எனர்ஜி அதே அளவு ஜாஸ்தியாக இருக்கும். இப்போது அங்கேருந்து வரக்கூடிய ஏர் எனர்ஜியில் வந்து என்னென்னா ஏதாவது ஒரு மாற்றங்கள், ஏதாவது ஒரு பிளாக் வரும்போது ஏர் எனர்ஜி குறைஞ்சிடும். ஏர் எனர்ஜிலேருந்து உருவாகிற வாட்டர் எனர்ஜி வந்து என்ன பண்ணும்? இப்போ ஏர் எனர்ஜி எவ்வளோ இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தான் வாட்டர் எனர்ஜி உருவாகும். இப்போ வாட்டர் எனர்ஜி எவ்வளோ வந்து பூமியில் உழுதோ அதுக்கேற்ற மாதிரி தான் மரம் செடி கொடிகள் வளரும். மரம் செடி கொடிகள் எவ்வளோ இரு வளர்ந்ததோ அது எவ்வளோ காயுதோ அதுக்கேற்ற மாதிரி தான் ஃபயர் எனர்ஜி உருவாகும். அப்போ என்னென்னா ஒரு எனர்ஜிலேருந்து இன்னொரு எனர்ஜி உருவாக்கப்படுது. ஸோ இந்த மாதிரி தான் இப்போ அப்பாவோடைய எனர்ஜியுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்பாவுக்கு வந்து எந்த எனர்ஜி இம்பேலன்ஸும் இல்லை, சரியாக தூங்க மாட்டார் நைட்டில் வச்சுக்கலாம். அப்போ வந்து நைட்டில் தூங்க மாட்டாங்க அப்படின்னா அது வாட்டர் எனர்ஜியோடைய இம்பேலன்ஸ், தூக்கம் வரல அப்படின்றது. ஸோ அப்போ வாட்டர் எனர்ஜி வந்து அவருக்கு கம்மியாக இருக்குன்னா வாட்டர் எனர்ஜிலேருந்து உருவாகிற வுட் எனர்ஜி கம்மியாக இருக்கும், வுட் எனர்ஜிலேருந்து உருவாகிற ஃபயர் எனர்ஜி கம்மியாக இருக்கும். அகெயின் ஃபயர்லேருந்து எர்த்துக்கு வரும்போது அது கம்மியாயிடும், எர்த்துலேருந்து ஏர் வந்து கம்மியாயிடும். இப்படி தான் எனர்ஜி லெவல்ஸ் வந்து அம்மாவுடையதும் அப்பாவுடையதும் வந்து எனர்ஜி லெவல்ஸ் குறையிறது அதிகமாகிறது எல்லாமே இதை பேஸ் பண்ணி தான். ஸோ நோய் இருக்கணும்னு அவசியம் இல்லை, ஆனால் நம்முடைய கேரக்டரில் கூட மாறுதல் வரும். இப்போ அம்மாவுக்கு வந்து ரொம்ப ஃபயர் எனர்ஜி ஹையாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து அதில் கருவில் உருவாகக்கூடிய அந்த குழந்தைக்கும் ஃபயர் எனர்ஜி அதிகமாக இருக்கும்.
ஃபயர் எனர்ஜி அதிகமாக இருக்கும். மற்ற எனர்ஜிஸ் எல்லாம் அம்மாவுக்கு எப்படி இருக்கோ அந்த மாதிரி எனர்ஜி பொறுத்து. இப்போ ஒரு குயவன் வந்து ஒரு மண்பானை செய்கிற மாதிரி தான் வச்சுக்கோங்களேன். மண்பானை செய்யும்போது நம்ம மண்ணில் வந்து எந்த அளவுக்கு தண்ணி விடுறாங்க, அது நல்லா அந்த ம பானை மாதிரி செஞ்சு வெயிலில் எவ்வளோ நேரம் வைக்கிறாங்க. அதிகமான நேரம் வெயிலில் வச்சாங்கன்னா பானை வந்து விரிசல் விட்டுரும். இல்லை குறைவான நேரம் வச்சாங்கன்னா அது கரெக்டான ஃபார்ம் வராது அந்த பா பாத்திரம். ஸோ இதே மாதிரி தான் ஒவ்வொரு பர்சனுக்குமே வயிற்றில், அம்மாவினோட வயிற்றில் குழந்தையாக ஒரு கருவாக உருவாகும் போதே வந்து இவ்வளோ பிரச்சனைகளும் இவ்வளோ எனர்ஜி லெவல்ஸும் பேலன்ஸோ இம்பேலன்ஸோ எதுன்னா நடக்கும். அப்போ வந்து என்னென்னா, நான் இந்த ஃபுட்டு சாப்பிட்டா எனக்கு ஒத்துக்கலை அப்படின்றது எல்லாமே இது வந்து வெளியில் வந்ததுக்கப்புறம் ஃபுட்டு இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். ஆனால் நம்மளுடைய எனர்ஜி லெவல் பார்த்திங்கன்னா இப்போ ஃபயர் எனர்ஜி ஜாஸ்தியாக இருக்குது ஒரு பர்சனுக்கு அப்படின்னா இது வந்து இவங்க தாயின் வயிற்றில் உருவாகும் போதுலேருந்தே உருவான விஷயம். இப்போ பிறந்ததுக்கு அப்புறமா உருவான விஷயம் கிடையாது. பிறந்ததுக்கு அப்புறமா உருவாகிறது எதெல்லாம் வரும்னா ஒரு கோல்டு, காஃபு, ஃபீவரு, கால்வலி, இந்த மாதிரி சின்ன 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 பிரச்சனைகள் பிறந்ததுக்கு அப்புறமா நம்ம உருவாகும். அது இல்லாமல் முற்கூட்டியே வரக்கூடிய விஷயங்கள் வந்து நம்ம பிறக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு செல்லாக இருக்கும்போது உருவான எனர்ஜி லெவல் தான் காரணம். இப்போ வந்து இந்த வெப்பத்தினால சூடு, ஃபயர் எனர்ஜி அதிகமாக ஒரு செல்குள்ளே இருந்தது அப்படின்னா அந்த செல் எப்படி உருவாகியிருக்கோ அந்த ஒட்டுமொத்த உடம்பும் அந்த செல் மல்டிப்ளை பண்ணி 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 ஒட்டுமொத்த உடம்பை கட்டுது. அப்போ ஒட்டுமொத்த உடம்புலையுமே அதே எனர்ஜி தான் இருக்கும் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போது நம்ம வந்து ஆல்ரெடி நம்ம சொல்லியிருக்கோம், இந்த இதை வந்து நம்ம பேலன்ஸ் பண்ணிக்கலாம், ஈஸியாக பேலன்ஸ் பண்ணிக்கணும். We can live a happy life, healthy life. அது கம்ப்ளீட்டாக சரியாக போகணுன்ற அவசியம் கிடையாது. ஆனால் வந்து நம்ம பேலன்ஸ் பண்ணிக்கிட்டு பேலன்ஸ்டு லைஃப்பை நம்மளால் லிவ் பண்ண முடியும். அப்போ நம்ம என்ன பண்ணணும், ஆல்ரெடி சொல்லியிருக்கோம், நம்ம எண்ணெய் எப்படி நல்லெண்ணெய் எப்படி ப்ரிப்பேர் பண்ணிக்கணும்னு நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். நல்லெண்ணெயை அப்படி ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு அந்த நல்லெண்ணெயில் நம்ம வந்து எட்டு இடத்துல வந்து எண்ணெயை முதல்ல தேய்ச்சிட்டு அப்புறமா காலிலேருந்து தலை வரைக்கும் எண்ணெயை நல்லா தேய்ச்சி விட்டுட்டு வெயிலில் ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் மினிமம்லேருந்து டூ ஹவர்ஸ் வரைக்கும் உட்காரலாம். வெயிலில் உட்காந்துட்டு அதுக்கப்புறமா நம்ம தலை குளிக்கணும். தலை குளிக்கிறதுக்கு கூட சீக்கா இல்லைன்னா பூந்தி கொட்டை இல்லைன்னா பாசிப்பருப்பு இந்த மாதிரி போட்டு குளிச்சுட்டு ஷாம்பு போடக்கூடாது அன்னைக்கு, தூ மத்தியானம் தூங்கக்கூடாது. அண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா கோல்டான ஐட்டம்ஸ் அன்னைக்கு எடுக்கக்கூடாது. இந்த மாதிரி கணவன் மனைவி உறவு கூடாது. இது மட்டும் இருந்தோம்னா நம்ம வந்து இந்த ஹீட் வந்து குறைச்சிக்கிட்டு நம்ம பேலன்ஸ் லைஃப்பை போக முடியுன்றதை நம்ம பார்த்துருக்கோம். இல்லைன்னா நான் இன்னும் ஒரு எட்டு டிப்ஸ் கொடுத்துருக்கேன், என்னெல்லாம் ஐட்டம்ஸ் எடுக்கும்போது இந்த பாடி ஹீட்டை வந்து கொஞ்சம் குறைக்கும் அப்படின்றது கொடுத்துருக்கோம். இது inflammation disease அப்படின்னு சொல்லுவாங்க. எது வந்தாலுமே inflammation தான். ஸோ இப்போது இந்த சூடுனால் வரக்கூடிய நம்மளுக்கு மூட்டு வலி, முழங்கால் வலி, எல்லா ஜாயின்ஸ்லேயும் பெயின், அப்புறம் வந்து ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ், வெறும் ஆர்த்ரைட்டிஸ், போனில் வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணம் வந்து இந்த வெப்ப நோய் தான், வெப்பம் inflammation தான் சொல்லுவாங்க. இதை தாண்டி கூட பல நோய்கள் வந்து நம்மளுக்கு நம்முடைய இம்பேலன்சஸ் ஆஃப் the ஃபயர்னால நம்மளுக்கு வரக்கூடியது நிறைய சாத்தியம் இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம என் ஈஸியாக வந்து நம்ம பேலன்ஸ் பண்ணிக்கலாம். எப்போவுமே புரிஞ்சுக்கோங்க, ஒரு டிஸார்டரை வந்து நம்ம பேலன்ஸ் பண்ணிக்கிட்டு வாழ்க்கையை ஸ்மூத்தாக எடுத்துகிட்டு போய்கிட்டே இருக்கலாம். இதெல்லாமே டிஸார்டர்ஸ் தான். அப்போது இதெல்லாமே நோய் கிடையாது, டிசீஸ் கிடையாது. அப்போ நம்ம டிஸார்டரை வந்து நம்ம பேலன்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு போய்கிட்டா இருக்கலாம். அப்படின்னும்போது இன்னொரு ஈஸியான டிப் வந்து இன்றைக்கி சொல்கிறேன். இது வந்து எதுலேயுமே உங்களுக்கு குறையில பாடி ஹீட் அப்படின்றவங்களுக்கு உருவான ஒரு ஈஸியான மெத்தட். என்ன பண்ணணும்னா, நல்ல ஒரு ஷாப்பில் போயிட்டு கோகோ பவுடர் வாங்கிக்கோங்க. கோகோ பவுடர் வாங்கிக்கோங்க. சுத்தமான பசு நெய், நாட்டு பசு நெய் வாங்கிக்கோங்க. இல்லை நாட்டு பசு நெய் கிடைக்கலன்னா நாட்டு பசு வெண்ணெய் வாங்கிக்கோங்க. அது மோரில் இருந்து எடுப்பாங்க இல்லையா, அது வீட்லேயே கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் சுத்தமான நாட்டு பசு நெய் தான் வேணும் நம்மளுக்கு. இது வாங்கிக்கோங்க. இப்போ என்ன பண்ணணும், ஒரு கிளாஸில் வெந்நீரை ஊற்றிக்கிட்டு ஒரு ஸ்பூன் கோகோ பவுடர் போடணும். அப்புறமா ஒரு ஸ்பூன் நாட்டு பசு நெய் போடணும், இல்லைன்னா வெண்ணெய் போடணும் ஒரு ஸ்பூன். ஒரு மூணு மிளகை நல்லா தட்டிட்டு அதில் போடணும். போட்டுட்டு நல்லா கலந்துட்டு டெய்லி மார்னிங்கில் ஒரு வேளை, மார்னிங் குடிக்க முடியலைன்னா நைட்டு ஒரு வேளை, எப்போ வேணாலும் பரவாயில்ல, ஒரு வேளை நீங்கள் குடிச்சிங்கன்னா போதும். இது குடிக்க குடிக்க டெய்லி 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 inflammation அப்படின்றது வந்து இன்ஃப்ளமேஷனால் வரக்கூடிய பல நோய்கள் இருக்குது இல்லையா, மூட்டு வலி, முழங்கால் வலி, ஜாயிண்ட் பெயின்ஸ் எல்லாமே இருக்குது இல்லையா. இதில் எல்லா விதமான பிரச்சனைகளும் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பேலன்ஸ் ஆகிட்டு உங்களுக்கு அந்த வலி இல்லாத ஒரு வாழ்க்கையை கொடுக்கும். ஸோ இது வந்து ரொம்ப ஈஸியான விஷயந்தான். நான் நிறைய டிப்ஸ் கொடுக்கும்போது ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரி கேட்குறீங்க, இந்த டிப்ஸ் கஷ்டம் அந்த டிப்ஸ் கஷ்டம்னு சொல்கிறீங்க. இது ரொம்ப ஈஸி. அதனால தான் இது வந்து சித்தகுரு கொடுத்தாரு, இந்த டிப் வந்து சொல்லுமா, இந்த டிப் வந்து ஈஸியாக வந்து அவங்களுக்கு அந்த பாடி ஹீட்டை குறைச்சி இன்ஃப்ளமேஷனை குறைச்சி இந்த நோய்கள்லேருந்து வெளில வரதுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு, இது ஈஸி தானே, ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸில் உங்களுக்கு சேஞ்சஸ் தெரிஞ்சிடும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா எங்களுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், அது அடுத்தவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you for வாட்சிங்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ that நாங்கள் போடுற எந்த வீடியோவும் மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.